வணக்கம். நாட்டை ஆளக்கூடிய அதிகார வர்க்கம் கூட அமைதியாக இருந்தாலும் கூட இந்த RSS அடிமை ஊடகங்கள் போர் வெறிபிடித்து அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய போர் மூழ்வதற்கான எல்லா சாத்தியங்களையும் இந்த ஊடகங்களே செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி தெரியும், பாகிஸ்தான் கையில் அணு ஆயுதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு புகலிடமாக திகழ்கிறது என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர்களிடம் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் பயங்கரவாதிகளுடைய கைகளில் கிடைத்து விட்டால் என்னவாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நேற்றைய தினம் இன்னொரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, IPL cricket போட்டி நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். டெல்லிக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டி தர்மசாலாவில் நடக்குது. 10 ஓவர் வீசப்பட்ட நிலையில் திடீரென்று அறிவிப்பு வருகிறது, மைதானத்தை விட்டு எல்லாரும் கிளம்பிருங்க அப்படின்னு. போட்டி நிறுத்தம் செய்யப்பட்ட காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த அளவிற்கு ஒரு போர் பதட்டம்ங்கிறது உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் போர் வெறியை தூண்டக்கூடிய வேலையை இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஒரு சிறுவன் RSS அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி தான் இன்னைக்கு அது மிகப்பெரிய வைரலாக போய் கொண்டிருக்கிறது. அதாவது பீகாரை சார்ந்த ஒரு சிறுவனிடம் RSS ஒரு அடிமை ஊடகத்தை சார்ந்தவன் ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேட்கிறான் அப்படின்னா, பாகிஸ்தானை அழிக்க வேண்டுமா என்று. அதற்கு அந்த சிறுவன் மிகவும் நிதானமாக, வேண்டாம், பாகிஸ்தானிலும் மனிதர்கள் தானே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறான். எந்த நாட்டையுமே அழிக்கக்கூடாது அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான். உடனே அந்த RSS அடிமையாக இருக்கக்கூடிய அந்த ஊடகவியலாளர் என்ன கேட்குறான் அப்படின்னா, இப்படி சொல்வதற்கு உனக்கு வெட்கமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இதற்கும் அவன் கோபப்படாமல் பெரிய அளவில் அதிர்ச்சியும் அடையாமல் அவன் இப்படிப்பட்ட ஒரு பதிலை சொல்கிறான். இந்து இஸ்லாமியர் என்று வெறுப்பு பரப்பு செய்தி ஒரு பிளவுவாத அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறான். மீண்டும் சொல்கிறேன், இந்து முஸ்லீம் என்று சொல்லி மக்களிடத்தில் வெறுப்பு அரசியலை விதைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய, பிளவுவாதத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வெட்கம் இல்லையா அப்படின்னு அந்த RSS அடிமை ஊடகவியலாளரும் அந்த சிறுவன் கேட்கிறான். உடனடியாக இவனுங்களுக்கு, இவன் RSSகாரன் உடனே எப்படி போகும் அப்படின்னு தெரியும். RSS சிந்தனை இருக்கக்கூடிய எப்படி போவான், உன் பேர் என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பையன் சொல்கிறான், அந்த சிறுவன் சொல்கிறான், என்னுடைய பெயர் முகமது கைஃப். உடனே பத்திரிகையாளர், நீ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறாய் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு அந்த சிறுவன், எனது பெயர் முகமது கைஃப், ஆனால் நான் ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்கிறான்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இன்னைக்கு நேற்றையிலிருந்து ஒரு 2 நாட்களாக டிஆர்பின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். டிஆர்பியை பொறுத்து தான் விளம்பரம் வரும் இந்த சேனல்களுக்கு. இப்போ இவனுங்களுடைய டிஆர்பிக்காக, தங்களுடைய பைகளை நிரப்பிக்கொள்வதற்காக பணத்தால் என்னங்க பெருசாக என்ன பண்ணிட முடியும்? ஆனால் அயோக்கியத்தனங்களையும் மிகப்பெரிய பொறுக்கித்தனங்களையும் இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்களேன், இப்போ நம்முடைய இந்தியா என்ன சொல்லுது? 80 பேர்களை கொன்றுவிட்டோம், அதான் பயங்கரவாதிகள் 80 பேரை கொன்று விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுங்க என்ன சொல்கிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய 18 பேரை நாங்கள் கொன்று விட்டோம் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், போரினால் யாருக்கு நன்மை? போரினால் அதிகார வர்க்கங்களுக்கு நன்மைகள் இருந்திருக்கலாம் இல்லையா? அப்பாவி மக்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைத்திருக்கிறதா? போரினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்? சும்மா ரோட்டில் நடந்துட்டு இருப்பான், அன்றாட பொழைப்புக்காக ஏதாவது பண்ணலான்னு போயிட்டு இருப்பான். அந்த மாதிரியான ஆட்கள் தான் கொல்லப்படுகிறார்கள் இல்லையா? நீங்கள் கவனித்து பாருங்களேன். நீங்கள் அதிகமாக போரினால் பாதிக்கப்படக்கூடியது யார் என்றால் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் தான். அதை யாராவது மறுக்க முடியுமா? அப்போ போர் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது இல்லை. இப்போ நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பயங்கரவாதிகள் பிடிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதிகளுடைய மூலம் அழிக்கப்பட வேண்டும் இல்லையா? அதே மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் தனிமைப்படுத்த வேண்டும். அதற்காக 140 கோடி இந்திய மக்களும் ஒரு முப்படைகளுக்கு பின்னால் அணி திரள்வார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இல்லையா? என்ன முடிவுகள் எடுக்க, பயங்கரவாதிகளை இல்லாமலாக்குவதற்கு எந்த முடிவுகளை எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் அதற்கு பின்னால் அணி திரள்வார்கள். ஆனால் போர் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் பட்சத்தில், போர் உச்சகட்டத்தை, ஏன்னா இன்னைக்கு மீடியாக்கள் பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு அவங்க அதை விரும்புகிறாங்க. இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, இது வந்து ஒரு உச்சகட்டத்தை இருக்கும்போது அடுத்தது சமாதானம் பேச வருவானுங்க. நீங்கள் தங்களுக்கும் ஆபத்து வந்துருச்சு, நீ தங்களால் இங்கே வியாபாரம் பண்ண முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டம். போர் வரும்போது எல்லாமே பிரச்சனை தானே. அப்போ என்ன பண்ணுவான்னா மெதுவாக சமாதானத்தை பேச வருவார்கள். அதுவரையிலும் தங்களுடைய பைகளை பணத்தால் நிரப்புவதற்கான எல்லா வேலையும் செய்வாங்க. நீங்கள் பாருங்களேன், குறிப்பாக வட இந்தியாவிலெல்லாம் போர் வெறியை திட்டமிட்டு உருவாக்கி கொண்டு இந்த அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான ஆட்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போர் வெறியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சோசியல் மீடியா நீங்கள் திறந்தாலே அவன் அவ்வளோ பேர் அடிச்சுட்டான், இவன் அடிச்சுட்டான், இங்கே வந்துட்டான், இங்கே தூக்கிட்டான், அங்கே போய் அவன் தூக்கிட்டான், அவன் இது பண்ணிட்டான், அதை இந்த மாதிரியான செய்திகளைத்தான் தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பெரிய பதட்டமே இருக்குது நமக்கு இல்லையா? நமக்கு நிம்மதியாக இருக்க முடியுதா? யாராவது நிம்மதியாக இருக்க முடியுமாங்க? நிம்மதியாக இருக்க முடியாது. போர், நம்ம நாட்டில் போர் இருக்குது, இல்லை நம்ம நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறது. எவ்வளோ பாதுகாப்பாக நம்ம இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? மக்களுடைய உயிர் என்ன அவ்வளோ மலிவானதா? இல்லையே. எல்லாருக்கும் 100% பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்போ போர் அப்படிங்கிறது எப்போதுமே அப்பாவி மக்களை, அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை அது கொடுத்திருக்கிறது என்பதை என்ன பாருங்கள். விலைவாசி ஆட்டோமேட்டிக்கலாக ஏறும், எல்லாமே நடக்கும்.
இறக்குமதி ஏற்றுமதி இதில் பெரிய பிரச்சனைகள் வரும். முதலீடுகள் அதில் பெரிய பிரச்சனைகள் வரும். பொருளாதாரம் பெரிய சிக்கலை சந்திக்கும். இதெல்லாம் யாரை பாதிக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு, யாரை பாதிக்கும்? ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் ஒவ்வொரு நாட்டிலும் ஏழைகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்கள தானே இது பாதிக்கும். அப்போ என்னென்னா, தொடர்ந்து இந்த ஊடகங்கள், குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, RSS அடிமை ஊடகங்கள் இந்த மாதிரியான செய்திகளை சொல்லி போர் வெறியை திட்டமிட்டு உருவாக்கி தங்கள் பைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒருபோதும் மக்கள் மன்னிக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.